தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு மகிமை உண்டாவதாக. ரோமர் ரெண்டு இருபத்தி ஒன்பதிலே பார்க்கிறோம், இருதயத்தில் விருத்த சேதனம் பண்ணுகிற ஆவியானவர். அப்படி என்றால் இருதயத்தை சுத்தம் பண்ணுகிறவர், இருதயத்தை தேவனுக்கு ஏற்ற விதமாய் மாற்றுகிறவர், இருதயத்தில் இருக்கிற தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை அகற்றுகிறவர் என்று பார்க்கிறோம். அப்ப பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வரும்போது அநேக காரியங்களை செய்கிறார். அதோடு கூட இந்த சுத்தம் பண்ணுகிற ஒரு காரியத்தையும் அவர் செய்கிறார். ஏனென்றால் இருதயம் நிறைவினால வாய் பேசும் என்று இயேசு சொல்லுகிறாரு. என் ஆண்டவர் இருதயம் சுத்தமாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறாரு. இந்த இருதயம் என்று சொல்லப்படுகிற அந்த இடத்திலே தான் அந்த ஆத்துமா என்கிற காரியம் இருக்கிறது. அந்த ஆத்துமா தேவனுக்கு பிரியமான, தேவனுக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழுமா இருந்தால்தான் நித்திய ஜீவனுக்குள்ளே பிரவேசிக்க முடியும். அதாலதான் அவர் இருதயத்தை குறித்து கவலை உள்ளவராய், அக்கறை உள்ளவராய், சுத்தம் பண்ணுகிறவராக ஆவியானவர் இருக்கிறார். அப்ப ஆவியானவர் ஒரு மனிதனுக்குள்ள வந்து வாசம் பண்ணி வாழும்போது அந்த மனிதனுடைய இருதயத்தை அவர் சுத்தம் பண்ணுகிறார். அப்படி சுத்தமாக சுத்தம் பண்ணப்படுகிற மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை காணப்பட வேண்டும். தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை காணப்பட வேண்டும். ஆவியானவரால வழி நடத்தப்படுகிறவர்களாக நாங்கள் இருந்தால், ஆவியின் அபிஷேகம் பெற்றவர்கள் என்று சொல்லுகிறவர்களாக நாங்கள் இருந்தால், ஆவியானுடைய வரங்களை பெற்றிருக்கிறோம் என்று சொல்லுகிற ஒரு மனிதனாக, விசுவாசியாக, ஊழியனாக இருப்போமாயிருந்தால், பரிசுத்தமாய் தேவனுக்கேற்றபடி வேதத்தின்படி வாழுகிற ஒரு வாழ்க்கை இருக்கும். தொடர்ந்தும் பரிசுத்தாவியானவர் இப்படியாக என்னையும் உங்களையும் வழி நடத்துவாராக. ஆமென்.